ஆறு தனக்காக ஓடுவதில்லை மரம் தனக்காக பழுப்பதில்லை ஆசிரியர் தமக்காக வாழ்வதில்லை எதைய விதைக்கிறோமோ அதையத்தான் அறுவடை செய்ய முடியும் அன்பை விதைச்சா அன்பு அறுவடை செய்யலாம் அன்பை விட சிறந்த ஆயுதம் இந்த உலகத்துல ஏதாச்சும் இருக்குங்களா அன்பு பண்ணாலும் அதையும் மீறி ஒரு பையன் வம்பு பண்ணா என்ன பண்ண முடியும் அப்படின்னு வாத்தியார் கேட்பாங்கல்லம்மா வம்புங்கிறதே குழந்தைங்க தெரிஞ்சு செய்யறது இல்ல சார் பள்ளிக்கு வரான் அப்போ அந்த இடத்துல நம்ம அன்பை காமிச்சா தான் அவன் படித்து பெரியவன் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் அன்பை காட்டலாம் அதுக்கப்புறம் பெரம்பால தான் அடிக்கணும் எதுக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல நம்ம நாட்டுக்கு சுதந்திரமே அன்பாலையும் அகிம்சையாலையும் தான் காந்தியடிகள் வாங்கி கொடுத்தார் நீங்க சொன்ன அதே காந்திஜி தான் நாட்ல பிரச்சனை வரும்போது தற்காப்புக்காக ஆயுதத்தை ஏந்திரதல தப்பே இல்லைன்னு சொல்லியிருக்கார் உலகிலேயே ஆயுத பலம் வாய்ந்த நாடு எது தெரியுமா அமெரிக்கா அந்த அமெரிக்காவே வல்லரசா இருக்கிற அமெரிக்கா குழந்தைகளை அடிக்க கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கு அதே மாதிரிதான் வளர்ந்த நாடு ஜப்பானும் அந்த நாட்டுல பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி குழந்தைங்க குறும்பு செஞ்சா அடிக்கலான்னு தான் சட்டம் போட்டு கம்ப்யூட்டர்ல பாடம் படிச்சிட்டு இருக்கிறான் சவுதி அரேபியாவும் நல்ல நாடுதான் அங்க வந்து குற்றங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகள் அதிகம் அதனால அங்க குற்றங்கள் கம்மியா இருக்கு சவுதி அரேபியா மன்னராட்சி நாடு நம்ம இந்தியா ஜனநாயக நாடு பைபிளையே சொல்லியிருக்கு சார் பெரம்பை கையில் ஆளாதவன் சிறந்த தந்தை முடியாதுன்னு அதே பைபிளல தான் சொல்லியிருக்கு ஒரு கண்ணத்தில் அறைந்தால் மறு கண்ணத்தை காட்டிடுங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க நாங்க ஒண்ணு மாணவர்களை வலிக்கணும்ங்கிறதுக்காக அடிக்கிறது இல்ல அவங்க முன்னேறணும்ங்கிறதுக்காக திருத்தறதுக்காக தான் அடிக்கிறோம் ஊனப்படுத்துறதுக்காக இல்ல ஊக்கப்படுத்துறதுக்காக மட்டும் தான் அடிக்கிறோம் ஏக்கா நான் சொல்றேன் மாணவங்கறவன் வந்து ஒரு தீ குச்சி அவன பத்த வெச்ச பாதிப்பே அவன வேலக்கே பயன்படுத்தல ஒரு கூரை எரிவிக்கவும் பயன்படுத்தல நமக்கு தேவை என்ன வேலக்கே தான் பயன்படுத்துறோம் தம்பி நீ சொல்றது உண்மைதான் தப்பு செய்ய மாணவன கண்டிக்கலாங்கிறது நான் சொல்லல அந்த காலத்திலே சொல்லி என்ன தெரியுமா சாமம் வேதம் தானம் தண்டன் சாமம்னா என்ன உனக்கு தெரியுமா சாமம்னா உன்னால முடியல ஊக்கப்படுத்துறது வேதம்னா அவன் பாரு முன்னேறிட்டான்னு உன்னையும் அவனையும் கம்பாரிசன் பண்ணி முன்னேற வைக்கிறது அதே தானம்னா

ஒரு கல்வியாண்டில் வந்து அந்த ஸ்கூல் வந்து ஒரு நோட்டீஸ் விடுது அதுக்கு என்னென்ன சொல்கிறான் தெரியுமாங்க என்னோட ஸ்கூலில் அறிவியல் லேப் இருக்குது கம்ப்யூட்டர் லேப் இருக்குது அது இருக்குது இது இருக்குது திறமையான ஆசிரியர் இருக்காங்கோ அன்பான ஆசிரியர் இருக்காங்கோ ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறது இல்லைங்கண்ணா என்ன தெரியுமாங்கண்ணா எங்கள் மாணவர்களை பெரும்பாலும் அடிக்கிறதுனால ஆசிரியர் இருக்க சொல்கிறதே தப்பு செய்யற மாணவன் தண்டிக்கலான்னு எல்லாத்துக்கும் தெரியும் இதெல்லாம் எழுதப்படாத சட்டமாப்பா அந்த பையன் என்ன சொல்றாருன்னா பள்ளிக்கூடத்துல அது இருக்குது இது இருக்குன்னு எல்லாத்தையுமே கூப்பிட்டு விளம்பரம் கொடுத்து சேர்க்க சொல்றாங்களே ஆசிரியர்கள் பெரும்போட இருக்காங்கன்னு சொல்லி விளம்பரம் கொடுக்கலன்னு சொல்றாரு தான் முடிஞ்ச முயலுக்கு மூணு கால நிக்கிறவன் அவன் என்ன சொன்னாலும் திருத்திடவே முடியாது அடிச்சா தான் சார் திருந்துவா இந்தியாவிலே வெச்சு பெரிய ஜெயில் எதுங்கனா தியார் ஜெயில் தானங்க ஆமா அந்த தியார் ஜெயிலிங்க கூட குற்றவாளிகளை என்ன பண்ணுவாங்க தெரியுமா யோகா போன்ற கலையெல்லாம் சொல்லி அன்பால திருத்துவாங்க அவங்க குற்றவாளியா இருக்கிறது இல்ல வெளியே வரமா பட்டதாரியா வர்றாங்க அந்த குற்றவாளியை திருத்துறீங்க இல்லையா ஏன் மாணவர் நாங்க என்ன குற்றவாளிங்களா நாங்க மாணவர்கள் எங்களா அன்பாலே சொன்னா போதுங்கண்ணா இப்ப ஒரு கவி அறிஞர் சொன்னாரு நண்பனை காட்டி உன்னை காட்டுகின்றேன்னு இப்போ நான் சொல்றேன் உங்க ஆசிரியர் காட்டுங்க உங்களை பத்தி நான் சொல்றேன் ஒரு லட்சியவாதியை உருவாக்குறது ஆசிரியர்தே ஒரு தீவிரவாதியை உருவாக்குறது ஆசிரியர் தான் அது ரெண்டுமே ஒரு வகுப்பு கரையில தான் உருவாகுது அது லட்சியவாதியா தான் நாம போகணும் தீவிரவாதியா இல்ல இந்த ஆசிரியருமே கிளாஸ்க்குள்ள வரும்போது இவன் கையால் உடைக்கணும்டா இவன் கால் உடைக்கணும்டா இவனை வெட்டி போடான்டா சொல்லி எந்த ஆசிரியுமே உள்ள வர்றது இல்ல ஏன் உனக்கு அவருக்கு என்ன வாக்கிய வரப்பு சண்டையா இல்ல பங்களித்தகரா எதுக்கு அடிக்கிறாரு நீங்க நல்லா இருக்கணும் தாங்க அடிக்கிறாரு நான் சொல்றேன் உன்னு கேட்டுக்கோ ஒன்னாம் வந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கு ஒரு பையன் ஒழுக்காதனா தான் படிச்சுட்டு வர்றான் காரணம் என்ன அங்க அவன் அடிச்சு வளர்த்துக்கா ஸ்கூல்ல அதே பையன் பன்னெண்டாவது முடிச்சு காலேஜ் போனே அவரே கட்டடிக்கிறானே அவன் என்ன பண்றது ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அவன் பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் அடி வாங்குறதுனால அமைதியா இருக்கிறான் அதே காலேஜ் போனா கட்டடிச்சு அப்ப அந்த அடி வந்து தற்காலிக இருந்தே அதே அன்பு செலுத்தினா போது நாங்க ஒன்னாம் கோப்பின் பன்னெண்டாம் கோப்பின் நாங்க வாழ்க்கை புள்ள நாங்க அமைதியா நாங்க நல்ல பிள்ளைகளா இருப்போங்கண்ணா ஸ்கூல் மாத்தியர் மட்டும் இல்ல காலேஜ் வாத்தியார் மோர்க்கொண்டு பசங்களை அடிச்சு தான் திருத்தோனே காலேஜ் வர்ற பசங்களா இருந்தாலுமே பேரம் எடுத்தாதான் வேலைக்காக ஏன்னா நீ காலேஜ் முடிச்சுட்டு போனோன்னு ஒரு கம்பெனியில போய் வேலை செய்யறீங்க அங்க மேனேஜரும் பேரம்பு குச்சி தான் வச்சிட்டு இருக்கோம்னு மாட்டு இருக்குது அதுக்கடுத்து நீங்க கல்யாணம் பண்ணுவீங்க உங்க சம்சாரம் இருக்கிறாங்களோ அவங்களும் பேரம்பு தான் வைக்கணும் மாட்டிருக்குதுங்க நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும் போது கணக்கில் எட்டு மார்க் தான் வாங்குவேன் அந்த எட்டு மார்க் வாங்கிட்டு இருக்கும் போது எங்க வாத்தியார் அன்பா தான் சொன்னாரு கண்ணா ஒழுக்கமா படிடா வாழ்க்கையில் நல்லா இருப்பா அன்பா தான் நான் கேட்டா கேட்கலையா அவரு கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லி விட்டு போட்டேன் ரெண்டாவது நாள் என்ன அன்பா சொன்னா நான் கேட்கல அப்புறம் நாலு வெளுப்பு வெளுப்புனாரு அப்ப படிக்க ஆரம்பிச்சிருந்தா கணக்குல படிச்ச மேக்ஸ் எல்லாத்துலயும் படி படினு படிச்சு இன்னைக்கு பிசிஏ வரைக்கும் படிக்கிறனா அது காரணம் யாரு எங்க கணக்கு வாத்தியார் எட்டாம் வகுப்புல அடிச்சு வளர்த்ததுனால தான் போய் அதே தான் சொல்றேன் அன்பு அன்புன்னு சொல்லிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது கண்ணா அடிச்சாதான் திருந்துவான்

ஆசிரியரிடம் அடி வாங்காமல் இருப்பவர் உண்டா இந்த பிரம்பு என்பது உங்களை தண்டனை கொடுப்பதற்கல்ல உங்களை திருத்துவதற்கு அது கண்டிப்பு என்பதனுடைய குறியீடு தானே தவிர இப்ப வாதியார் புடம்புறும் போதுவே நினைப்பார் இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு பேராது அடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வரணும் வர மாட்டேன்னு கிரிக்கெட் ஆடவா போறாரு இல்ல ஆக கண்டிப்பு முக்கியம்னு நினைக்கணும் மாணவர்கள் எப்பொழுதுமே இளைய பருவம் எது தப்பு தெரியாது குறும்பு குறும்பு இல்லாத மாணவனே இல்லை இந்த குறும்பு அதிகமாகி அதிகமாகி கண்டிப்பதை நீங்கள் விட்டுவிட்டால் குரூரமாகி விடும் ஒரு மாணவனை அடுத்து சொல்றேன் தாயுக்கும் மகனுக்கும் இருக்கிறது என்னங்க அன்பு ஒரு கணவனுக்கும் மனைவிக்கு இருக்கிறது என்னங்க அன்பு

போன மாசம் எங்க ஸ்கூல்ல நடந்த வைரவள ஆண்டுக்கு சிறப்பு விருந்தினரா வந்திருந்தார் அவர் சொன்னது என்ன தெரியுமா இதே கையால இதே பள்ளியில இதே आश्रयட்ட நிறைய அடி வாங்கி திருந்தனனால தான் மடரயில சட்டனங்க நினைக்கிற ஒரு காவல் வகாரியாய் உயர்ந்திருக்கேன்னு சொல்லிக் இல்லையா நீங்க சொல்றத பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா நாட்ல ஒரே ஒரு ஐஜி இருக்கிற மாதிரியும் அவரும் அடிச்சு வந்த மாதிரி இருக்கு உலகத்துல எத்தனையோ ஐஜி இருக்காங்க எல்லாரும் அடிச்சு வந்ததே கிடையாது அன்புல வந்தவங்க தான் இன்னைக்கு முதல் நிலையில இருக்காங்க இதுக்கு என்னங்கறீங்க குழந்தை ஊசி குத்துனா அழத்தா செய்யோ அதுக்காக ஊசி குத்தா மீட்றமா கொடை படுத்துனா ஊசி குத்தி தான் ஆகணும் அதே மாதிரி தான் புள்ள தப்பு செஞ்சா அடிச்சா வலிக்கத்தா செய்யோ ஆனா அவன் திருந்துனானா அடிக்க தான் செய்யணும் நீங்க ஏங்க தற்காலிகமா இருக்கிற இங்கிலீஷ் மெடிசனை பயன்படுத்துறீங்க அன்புங்கற நாட்டு மருந்தை பயன்படுத்தி பாருங்க அதோட பயன் தெரியும் ஆஹா நீ அந்த காலத்திலேயே இருக்கமா இந்த காலத்துக்கு வா கொஞ்சம் இது நவீன யுகம் கம்ப்யூட்டர் காலம் ஊசி குத்துனமா குணப்படுத்துனமான்னு போயிட்டே இருக்கணும் நீங்க சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா ஒரு மாணவன் தற்காலிகமா உங்களுக்கு பயனுக்காக திருந்தனா போதுங்கிற மாதிரி இருக்கு இன்றைய மாணவன் தான் நாளைய குடிமகன் அப்படி இருக்கும்போது எது முழுமையா இருக்கோ அதைத்தான் பயன்படுத்தணும் அப்படிங்கறத தற்காலிகம் அன்புங்கிறத நிரந்தரம் ஒரு பையன் ஒரு நாள் ஸ்கூலுக்கு லேட்டா வர்றான் வாத்தியார் பாக்குறாரு கண்ணா ஏண்டா லேட்டு ஐயா இப்படி லேட் ஆயிருச்சவன் சரி மன்னிச்சு அன்பா சொல்லி விட்டுறாரு அடுத்த நாள் மறுபடியும் லேட்டா வர்றான் வாத்தியார் கேக்குறாரு அப்புறம் மறுபடியும் மன்னிச்சு அன்பா திருத்தி விட்டுறாரு மறுநாள் பார்த்தா அவன் ஆளையே காணா எங்கடான்னு பார்த்தா கட்டடிச்சுட்டு படத்துக்கு போயிட்டான் இந்த மாதிரி பயல்கள் எல்லாம் அடிச்சா தான் வழிக்கு வருவாங்க அடிச்சிட்டு போனானா என்னங்கறது நம்மளுக்கு தெரியாது கூப்பிட அவனை கூப்பிட என்ன காரணத்து கொசர வரல சூழ்நிலை அவனுக்கு என்னன்னு பாரு அப்புறம் அவங்க அப்பா அம்மாவை வர சொல்லு அவங்க கிட்ட கேளு பையன் ஏன்னு பள்ளிக்கூடத்துக்கு வரலைன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களுக்கு அது தெரிஞ்சிருந்தா மாணவன்கிறவன் வந்து ரெட்டை மாட்டு வண்டியில் பயணம் மாதிரி ஒரு மாடு ஆசிரியர் இன்னொரு மாடு பெற்றவைங்க ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து அவனை எப்படி திருத்த முடியுங்கிற வழியை பாருன்னு தான் சொல்கிறான் பருந்து மாலி தயாரித்த பண்ற பையனை என்ன பண்ணுவீங்க அவன் குருகு பண்ணனாதாம்மா குழந்த அவன் அப்ப என்ன பண்ணணும் நல்ல ஒரு உளவியல் நிபுணர் கிட்ட கூட்டிட்டு போய் அந்த தவறு ஏன் அவன் செய்யறாங்கறத பார்க்கணும் இதுப்ல பாதி பேர் குரங்கு மாதிரி தான் செட்டப் பண்ணிட்டு இருக்கா அள்ளதை கூட்டிட்டு போய் நீங்க போய் உளவியல் நிபுணர் கிட்ட காட்டிட்டு இருப்பீங்க நான் எல்லாத்தையும் கூட்டிட்டு போக சொல்ல குறும்பு பண்ற பையன் அவனுக்கு ஒரு ஆடுகளத்தை அமைச்சு கொடுங்க அவனுக்கு என்ன தனித் இருக்குன்னு பாருங்க அவன் தனித்திறமைய கொண்டு வர்றதுக்கு ஒரு களம் அமைச்சு குடுத்தீங்கன்னா அப்புறையே அடி ஓத குத்துக்கெல்லாம் அவன் போறான் நீ சொல்ற கதையை பார்த்தா பையன் கட்ட அடிச்சுட்டு சினிமாக்கு போனா நீங்களே டிக்கெட் எடுத்து கூட போய் உட்காந்து சினிமா பாக்குற மாதிரி இருக்கு நீ இப்ப அடிக்கலான்னு அடிச்சு சொல்ற அடிக்க கூடாது என்று அடித்து சொல்வதற்காக நம்முடைய உளவியல் நிபுணர் வேதகிரி அவர்கள் வந்திருக்கிறார்கள்